இப்போ நம்ம தமிழில் இந்த பொங்கலுக்கு விடாமுயற்சி அப்படி வெளியே போனோடனே பொங்கலே சப்புன்னு ஆகிப்போச்சு. தலை பொங்கல் வெறும் பொங்கல் ஆயிடுச்சு. ஆனால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெலுங்கில், ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலையும் அங்கே வந்து மகர சங்கராந்தி, அந்த சங்கராந்தி விழாவை இந்த படங்கள் எந்த படம் அந்த ரேஸில் வந்து அடித்து நொறுக்கும். ஒரு பக்கம் கேம் சேஞ்சர், இன்னொரு பக்கம் வெங்கடேஷ் நடித்த ஒரு படம், இதற்கு இடையில் daaku maharaaj அப்படின்னு ஒரு படம். யார்? நம்ம தலைவன் பாலையா. இந்த அன்பானவன், அசராதவன், அடங்காதவன்றது சிம்பு கொடுத்தாங்களே அந்த டைட்டில் இவருக்கு தாங்க கொடுத்துருக்கணும். என்னங்க இந்த ஆள் இப்படி மனுஷனாக, ஒரு 64 வயசாகுது, உண்மையிலே அன்பானவர் தான் அவரை பொறுத்த வரைக்கும். அடங்காதவன் அசராதவங்க வந்து இந்த daaku maharaaj அப்படி ஒரு வைப்பாய் போய் அங்கே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேம் சேஞ்சரும் இன்னொரு பக்கம் வெங்கடேஷோட படமும் வந்து வயிற்றுல கால்களை புளியோடு கரைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 64 வயசு இவ்வளோ ஓட்டு ஓட்டுறாங்க, அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. இன்றைக்கி அந்த படத்துடைய ட்ரெய்லரை வெளியிட்டிருக்காங்க. அப்படி அந்த பாலையா ரசிகர்கள் புது ரசிகர்லாம் தாண்டி அதை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் மீறி கடந்த 2-3 நாளைக்கு முன்னாடி வந்த ஒரு பாட்டு, டாபிதி டாபிதின்னு ஒரு பாட்டு இல்லை, அந்த பாட்டு தான் அங்கே இருக்கிற ரசிகர்கள், அதாவது பாலையா ரசிகர்கள் அண்ணகாரு தேவுடு அடிச்சு நொறுக்கிட்ட நீ அப்படின்னு சொன்னாலும் அந்த பாட்டின் மீதான விமர்சனம் அங்கே இருக்கிற மகளிர் அமைப்பு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, என்ன daaku maharaaj பாலையாவுடைய ஒரு முக்கியமான படம். இந்த படத்தில் வந்து முக்கியமாக பாபி தியோல் நடிச்சிருக்காரு. அதை தவிர ஒரு 2-3 ஆர்டிஸ்ட்டு, குறிப்பாக ஊர்வசி ரவுட்டாலா. இந்த ஊர்வசி ரவுட்டாலா எங்கேயோ பேர் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குமே உங்களுக்கு. நம்ம லெஜண்ட் சரவணா அண்ணாச்சி நடிச்சார்ல லெஜண்ட் படம், அந்த படத்தினுடைய கதாநாயகி. சாதாரண நடிகை இல்லைங்க. இப்போ இந்த ஊர்வசி ரவுட்டாலா, பாலையா, இன்னும் சில ஆர்டிஸ்ட்லாம் நடித்த daaku maharaaj படம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. அந்த படத்தினுடைய டாபிதி டாபிதின்ற அந்த சாங் வந்து வேறு லெவலில் கொண்டாடப்பட்டாங்க. இந்த சாங் என்ன அப்படின்னா, பாலையா ஏற்கனவே பண்ண சேட்டைகள் தான். இந்த ஒரு ஊர்வசி ரவுட்டாலா ஆடிக்கிட்டே இருப்பாங்க, அப்படியே ஆடிக்கிட்டே இருப்பாங்க. ஆடிக்கிட்டே இருக்கும்பொழுது நமக்கு ஒன்றும் இதுவாக இல்லை, பின்பக்கமாக போய் இந்த ரெண்டு கையை வச்சு டம்மு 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 டம்முன்னு ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் குத்திக்கிட்டே இருப்பாருங்க. வந்து குத்திக்கிட்டே இருப்பார். பார்த்த பல பேருக்கு அதிர்ச்சி ஆகிடுச்சு. ஆனால் அங்கே இருக்கிற பாலையா ரசிகர்கள் அண்ணகார அடிச்சுனருக்கு அடிச்சுனருக்கு ஒன்றும் அப்படின்னு பொழுது மகளிர் அமைப்புகள் என்ன சொல்லியிருக்காங்க, ஏங்க என்னங்க வந்து இவ்வளோ வல்கராக, இவ்வளோ ஆபாசமாக, இவ்வளோ ஆக்ரோஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அங்கே இருக்கிற பாலையா ரசிகர் ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, ஏங்க எங்கள் தலைவன் இப்பன்னு கிடையாது, இதெல்லாம் வந்து 20-25 வருஷத்துக்கு முன்னே பண்ணிட்டாரு. நம்ம உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு சசிகலான்னு ஒரு நடிகர் இருந்தாங்க, ஊமை வழிகள்லாம் நடிச்சிருந்தாங்க. வந்து குறிப்பாக வெற்றி விழா படத்தில் மார்கோ மார்கோ சாங் கமலஹாசன் கூட ஆடியிருப்பாங்க. அந்த சசிகலா வந்து பாலையா கூட வந்து ஒரு படம் நடிச்சிருப்பாங்க, டான்ஸ் ஆடிருப்பாங்க.
இழுத்து அடித்து மறுபடியும் இழுத்து அடித்து இழுத்து அடிச்சுன்னு ஒரு டான்ஸ் பண்ணியிருப்பாருங்க. அது நான் சொல்கிறது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி. அதெல்லாம் கடந்து வந்தாச்சு எங்கள் அண்ணன். நீங்கன்னா இதுக்கு வந்து ஊர்வசி ரவுட்டால வந்து இப்படி குத்து குத்துனதுக்கு வந்து நீங்கள் வந்து கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரைட், அந்த சமயத்தில் ஒரு 30 வயசு இருக்கும், இல்லை இது வந்து ஒரு 35 வயசு இருக்கும். இப்போ 65 வயசு ஆகிப்போச்சு. இந்த 65 வயசில் இப்படி இறங்கி உங்களை பாலையா அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்காங்க. அதே சமயத்தில் உங்களுக்கான ஃபேமிலி ஆடியன்ஸ்னு இருக்காங்க இல்லைங்களா? ஏன்னா சென்சிட்டிவ் விஷயத்தில், சென்டிமெண்ட் விஷயத்தில் நான் தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலானவங்க தான் வந்து தெலுங்கு மக்கள். ரெண்டு பேருக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. நீங்கள் என்னங்கன்னா ஏமி அப்படின்னு அவ்வளோதான் கேட்குறாங்க வந்து, இதுதான் வித்தியாசம். அப்படி இருக்கும் பொழுது அங்கே இருக்கிற பெண் ரசிகர்களே வந்து ஐயோ என்னங்க இப்படிலாம் பண்ணுறீங்க, இவ்வளோ வயசாகி போச்சு அப்படின்னு. சார் இவ்வளோ வயசாச்சு, 74 வயதாகிறது இன்றைக்கி வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு. அவர் நினச்ச பாலையா மாதிரி 10 சாங் வைக்கலாம், 10 சாங் வைக்கலாம் உண்மையாக, அதுக்கு மீறியும் வைக்கலாம் வந்து. ஆனால் தன்னுடைய வயது, தன்னுடைய அனுபவம், அதை தாண்டி தன் மீது ரசிகர்கள் வைத்துள்ள அன்பு, இந்த பெரும்பத்தானவங்கன்னு தெரியுங்களா, வயசானவங்கள ஏன்பா இந்த பெரும்பத்தான் நடந்துக்குப்பா, ஏன்பா பிள்ளைகா மாதிரி நடந்துக்கிற அப்படின்வாங்க வந்து ஊருங்களில் வந்து. அந்த பெரும்பத்தானவர்னு அதை வந்து நிஜத்தில் மட்டும் இல்லாமல் திரையிலும் நம்ம அப்படி இருக்கணும். ரொம்ப கண்ணியமானவர் வந்து ரஜினிகாந்த். அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஜெயிலர் படத்தில் காவாலா காவாலா சாங்க்கு ரஜினிகாந்துக்கு ஒப்புதல் இல்லாமல் அந்த சாங் எடுத்துருக்க மாட்டாங்க. தமன்னாவோட நானும் ஆடுறேன்னு சொல்லியிருந்தா யார் மறுத்திருப்பாங்க? டபுள் ஓகே, தமன்னாவுக்கெல்லாம் வந்து கரும்பு தின்ன கூலியான்ற கதையாக இருக்கும். வந்து அந்த பாட்டு வந்து இன்னும் பயங்கரமாக மாறி இருக்கும். ஆனால் அவர் சொன்னது என்னென்னா, இந்த சாங்க்கு தமன்னா மட்டும்தான் இருக்கணும் நெல்சன், இந்த சாங் வந்து அவங்க தான் சோலோவாக பண்ணணும், நான் பண்ணால் நல்லா இருக்காது, அந்த மூமெண்ட்ஸ்லாம் வேறு மாதிரி இருக்குது, அந்த வார்த்தைகள்லாம் வேறு மாதிரி இருக்குது, அப்புறம் நல்லா இருக்காது, நமக்குன்னு ஒரு ஏஜ் ஆகிடுச்சு ரைட்டு. இப்போ வந்து முன்னெல்லாம் வந்து இடையில ஏஜ் ஆகி போச்சுன்னு தான் அண்ணாத்த மாதிரி தர்பார் மாதிரியான படங்கள்லாம் வந்து நான் இளமையாக இருக்கிற மாதிரி வேஷம் போட்டு நடித்தேன். அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை. ஜெயிலருக்கு பிறகு மாறியாச்சு, எல்லாம் இதுவாகி போச்சு. இப்போ அடுத்தடுத்த படங்கள் கூலிலாம் பார்த்தீங்கன்னா அந்த நிஜமான கெட்ட போடே நடிச்சிட்டு இருக்காரு, வேணான்னு சொல்லியாச்சு. ஆனாலும் ஆடியோ லான்ச்சில் வந்து தமன்னா கூட நான் ஆடலையே அப்படின்னு வருத்தமாக இருக்குன்னு ஒரு கிண்டலுக்கு சொல்கிறாரு ஜாலிக்கு வந்து. அப்படியே தமன்னா மூஞ்சில் அவ்வளோ பெரிய இது. இது காரணம் என்னென்னா அந்த இடத்துல இதுவாக வச்சுக்கணும்னு ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. எங்க நான் வந்து வேட்டையன் படத்துக்காக உட்காந்துட்டு இருக்கேன். இப்போ வந்து மஞ்சு வாரியர் வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து கார்லேருந்து இறங்கி வராங்க. இறங்கி வரும்போது ஏதோ சின்ன பொண்ணு வருதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றாப்புல வந்து யதார்த்தமாக பேசுறது தான். நீங்கள் திரையில் மஞ்சு வாரியர் எப்படி அசுரனில் இதுக்கு முன்னாடி மலையாள படங்களை பார்த்துருப்பாரு, அசுரனில் நாம் பார்த்த மஞ்சு வாரியரா இது அப்படின்னு. நிஜத்தெல்லாம் நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது உண்மையிலே ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்காங்க வந்து. அவர் அதை தான் சொல்லியிருந்தார். இது வந்து ஒரு ஒரு வேடிக்கையாக சொல்கிறது, அன்புனுடைய வெளிப்பாடு தான். நீங்கள் 90 காலகட்டங்களில் ரஜினியோட செட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா இப்போ இருக்கிற ரஜினி மாதிரியும் கிடையாது. வந்து ஒரே அமக்கலமாக இருக்குமா, சுற்றி சுற்றி ஒரு அமலை கிண்டலும் கேலியும் அமக்கலம் பண்ணுறது. ஏதோ ஒரு ஷூட்டிங்கில் எஸ்பி முத்துராமன் சார் சொல்லிட்டு இருந்தார் வந்து, இங்கே போரூர் பக்கத்தில், அப்போ போரூர் கிராமம் தான், பக்கத்தில் ஷூட்டிங் எடுத்துன்றப்போ மாதவியோ யாரோ தெரியல வந்து நடிச்சிட்டு இருக்கும்பொழுது அங்கே நிறைய அந்த தண்ணி பாம்புங்க இருக்குமா. அந்த தண்ணி பாம்புங்களை வந்து ஷூட்டிங்கில் இருக்கலாம், ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்க யாராவது இருக்கிறவங்களை வந்து அப்போ தண்ணி பாம்புலாம் கையில் பிடிக்கலாம், ஒன்றும் ஆகாது. அது வந்து தாமரை இலையில் சுருட்டி சும்மா எடுத்து மாதிரி கிஃப்ட் கொடுக்குற மாதிரி கொடுப்பாராம். பிரித்த உடனே எதுவும் ஓடும் இல்லை, குய்யோ முறையன் கதிரி ஓட ஆரம்பித்து இந்த மாதிரி சின்ன சின்ன சேட்டைகள்லாம் பண்ணியிருந்தவர். அது இயல்பாக இருக்கிறது, மற்றபடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து ஒரு தமாஷா ரொம்ப செட்டில் வந்து நீங்கள் இப்போ பார்க்குற ரஜிலாம் கிடையாதுங்க அப்போ அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் வயது ஏற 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 தனக்கான ஒரு பக்குவம்னு ஒன்று வந்துருங்களே, தனக்கான ஆடியன்ஸுக்குன்னு ஒன்று பண்ணணும்ல, ஆடியன்ஸுக்குன்னு ஒன்று சொல்லணும்ல. சரி, இப்போ பாலையா விவகாரத்துக்குள்ளே வருவோம். இந்த டபிதி டபிதின்ற சாங்கு ஃபாஸ்ட்டு பீட்டு ரிலீஸ் ஆன ஒரு மணி நேரத்துலேயே வந்து அவ்வளோ மில்லியன் பேர் பார்த்துட்டாங்க. இன்றைக்கி சூப்பர் ஹிட்டு. இன்றைக்கி ட்ரெய்லர் அதை தாண்டி போயிட்டுருக்கு. 64 வயசில் இந்த மனுஷன் என்னையா சம்பவம் பண்ணுறான் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஊர்வசி ரவுட்டாலா கிட்ட இந்த மகளிர் அமைப்பு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்கல்ல, ஏமா நீயாவது இதில் ஆடக்கூடாது, ஆட மாட்டேன்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே அப்படின்னு ஊர்வசி ரவுட்டாலாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. ஏங்க இது எந்த விதத்தில் நியாயங்க வந்து? ஒரு நடிகை அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏங்க நான் ஆட மாட்டேன்னு சொன்னால் ஆடுறதுக்கு ரெடியாக 50 பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க, இது என்ன இதுவாக போச்சா இது? நான் வந்து பாலையா கூட ஆடினா எனக்கு எவ்வளோ பெரிய ஃபேமஸ். இதெல்லாம் தாண்டி ஊர்வசி ரவுட்டாலா ஒரு நிமிடத்திற்கு 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவர்கள். என்னங்க சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னா, உண்மைதாங்க. ஒரு நிமிடத்திற்கு 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரே நடிகை இந்தியாவில் அவங்க தான். ஏன்னா அந்த பாட்டு எடுத்திருக்காங்க இல்லைங்களா, டபிடி தபிடி, இது 3 நிமிஷம் வருது. இந்த 3 நிமிஷம் பாட்டுக்கு அவங்களுக்கு சம்பளம் 3 கோடி ரூபாய். அப்போ பார்த்துங்க, ஒரு நிமிஷத்துக்கு 1 கோடி ரூபாய், இந்தியாவிலே ஹையஸ்ட் ஃபேமஸ். இதே தெலுங்குல கல்ட்டு மாமா அப்படின்னு ஒரு சாங்கு, அதே ஊர்வசி ரவுட்டால தான் ஆடினாங்க. Super duper hit. சரி, இப்போ யார் இந்த ஊர்வசி ரவுட்டாலன்னு ஆரம்பத்தில் சொல்றீங்களா, நம்ம லெஜண்ட் அண்ணாச்சி அவர் பண்ணார்ல, லெஜண்ட் சரவணா நடித்த அந்த லெஜண்ட் படத்துக்கு ஹீரோயினாக, நான் பேரை சொல்ல விரும்பலை, ஒரு 2-3 ஹீரோயின் கிட்ட போய் கேட்ட பிறகு முகத்துக்கு நேராக அவரிடம் அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு பேச்சு பேசியிருக்காங்க. இவரெல்லாம் ஒரு இதுவா, இவரெல்லாம் ஒரு ஹீரோவா, பணம் வச்சுருந்தா நாங்கள் நடிச்சிருவோமா, ஆச்சா போச்சான்னு இருக்காங்க. யாரை எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு கோவம் வரும் இல்லைங்களா? நமக்கே ஒன்று சொல்லிட்டா புஷ்ஷுன்னு கோவம் வரும்பொழுது, அவ்வளோ பெரிய வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோ கோடி சொத்து இருக்குது, இன்றைக்கி வெளிநாட்டுக்கார் 10 இருக்குது. ஒரு நபத்தில் முகத்துக்கு நேராக சொல்லும்பொழுது என்ன ஆகும், ஒரு நடிகை முகத்துக்கு நேராக அவர் ஏன் கண்ணாடியே பார்க்கறது இல்லையா அப்படின்ற ரேஞ்சில் சொன்னப்போ சுருக்குன்னு கோவம் வந்துருச்சு. அந்த படத்தை இயக்குநர்கள் வந்து ஜேடி ஜெரி ரெட்டையர்கள், உல்லாசம்னு ஒரு படம் எடுத்திருந்தாங்கல்ல அந்த இயக்குநர்கள். அப்போ அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணாங்க, சார் ஊர்வசி ரவுத்தாலான்னு ஒரு நடிகை இருக்காங்க நார்த்தில், அவங்க அதை பற்றிலாம் கவலையப்பட மாட்டாங்க, அவங்க கண்டென்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு அவங்க ஓகேன்னு சொல்கிறாங்க. ஒரு பெரிய சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்க ஓகேன்னு சொன்ன உடனே ஒரு பேசின சம்பளத்தை விட அதிகமாக கொடுக்குறாங்க. இவருக்கும் ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. அப்போ ஊர்வசி ரவுட்டாலா கிட்ட சில பேர் சொல்கிறாங்களா வந்து, இந்த ஹீரோ கிட்ட போய் ஏன் நடிக்கிற அப்படின்னு. அப்போ ஊர்வசி ரவுட்டாலா சொல்கிறது யார், லெஜண்ட் கூட ஏன் நீங்கள் நடிக்கிற, லெஜண்ட் சரவணா கூட ஏன் நடிக்கிற அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து ஒருத்தரை வந்து நீங்கள் பார்க்கும் பொழுதே சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. அவர்கிட்ட பணம் இருக்குது, இப்போ இது இருக்குது, எல்லாம் ரைட்டு. அதை தாண்டி அவருக்கான ஆடியன்ஸு, அவருக்கான அந்த படம் கிளிக் ஆகி போச்சு, பெரிய ஹிட் ஆகி போச்சு அப்படின்னா யாரால் தடுக்க முடியும்? இது சினிமா, நான் பார்த்துருக்குறேன். இந்த சினிமாவில் யாரையும் குறைச்சி எடை போட முடியாது. எனக்கு பணம் ரொம்ப முக்கியம்தான். அதை தாண்டி மற்ற நடிகைகள் அவரை அவமானப்படுத்தியிருக்கலாம், மற்ற நடிகர் அவர் ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம். ஒருவேளை அந்த படம் ஹிட் ஆகுது, அந்த படம் விடுங்க, அதுக்கு அடுத்த படம் ஹிட் ஆகுது, அப்போ என்ன பண்ணுவீங்க? போனவங்களாம் திரும்பி தானே வருவாங்க. இதில் சினிமாவில் எழுதப்படாத ஒரு விதிங்க வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு தோல்வி படம் கொடுத்தா இருக்கவே மாட்டான், ஓடி போயிடுவான் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட. ஒரு ஹிட்டு அடிச்சிங்கன்னா எங்கெங்கேயோ, சார் நான் அன்றைக்கி வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு டீ ஆற்றி கொடுத்தேனே அவன் தான் அப்படின்னு வந்து நிற்பாங்க. அதை தான் ஊர்வசி ரவுட்டால சொல்கிறாங்க. அவருடைய உருவத்தை பார்க்காதீங்க, அவர் முகத்தை வந்து பவுடர் அடிச்சாருன்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் மீறி ஹிட் அடிச்சிட்டாரு, பெரிய ஹிட் ஆகிட்டாருன்னா என்ன பண்ண முடியும்? அதே சமயத்தில் இவருக்கு லெஜண்ட் சரவணாவுக்கு ஒரு பெரிய இருக்கு இல்லைங்களா, அவர் இடத்துல யார் இருந்தாலும் வந்து என்னையா வந்து இருக்கிற பெரிய நடிகைகள்லாம் தமிழில் இருக்கிறவங்களாம் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறோன்னா நம்மளை உருவ கேலி பண்ணாங்க, நம்ம கூட நடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஒரு நார்த்து பொண்ணு வந்து நடிச்சு கொடுத்து சொன்ன தேதிக்கு சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக வந்து, அதுதாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். சொன்ன டேட்டுக்கு இது என்ன ஆகிப்போச்சு, எக்ஸ்ட்ரா ஒரு 5 நாள் வந்து ஒரு ரீஷூட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்த பொழுது நான் வரேங்கன்னு சொல்லி அந்த எக்ஸ்ட்ரா 5 நாளுக்கு பேமெண்ட் வேணான்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் வேணான்னு விட்டுருப்பாரா? வந்து கொடுத்துருக்காரு. இதெல்லாம் மீறி இன்றைக்கி பாலையா கூட ஆடினதுக்கு நீங்கள் எப்படி ஆடக்கூடாதுன்னு சொல்லலாம் அப்படின்னு நியாயமான ஒரு கேள்வி. எங்க அவர் ஆட சொல்லியிருக்காரு, அந்த ரசிகர் அப்படி கேட்குறாங்க, கட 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 கடன் குத்துறாரு, ஏதோ மத்தளத்தில் குத்துற மாதிரி, அது ஒத்துக்கணும் ரைட்டு. இதெல்லாம் தாண்டி இந்த ஊர்வசி ரவுட்டாலாவுடைய இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் எவ்வளோ தெரியுங்களா? 71 லட்சம் பேர் வந்து. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சும்மா ஒன்றும் யாரையும் கூப்பிடல. இதெல்லாம் தாண்டி எனக்கு நார்த் இந்தியன் படங்களை விட, நார்த் இந்தியாவை விட சவுத் இந்தியன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அது குறிப்பாக நான் பாலையாவுடைய பரம ரசிகன்றாங்க. இதெல்லாம் மீறி நீங்கள் என்ன தான் 1000 விமர்சனம் வச்சாலும் அவருக்கு 64 வயசாவது, 24 28 வயசு பொண்ணு பின்னாடி போய் இப்படி குத்துறாருன்னு சொன்னால் கூட வந்து நீங்கள் ஆபாசமான வார்த்தை இல்லை, இப்படி நீங்கள் சொன்னால் கூட வந்து அந்த படத்தை ஒரு வேளை இந்த சங்கராந்திக்கு இந்த பொங்கலுக்கு தெலுங்கு ஆடியன்ஸு இந்த டாக்கு மகாராஜாவை டாப்பில் தூக்கிட்டாங்கன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் மீறியும் பாலையா மாதிரியான ஒரு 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 ஹீரோ, 64 வயது, ஒரு என்டிஆருடைய வாரிசு, அவருக்கு அடுத்து ஜூனியர் என்டிஆர் இருக்கார், இவங்கெல்லாம் என்டிஆர் ஃபேமிலி வந்து இப்படி இருக்கும்பொழுது இன்னும் ஏன் வந்து வயசாக ஆக ஒரு பக்குவம் வரணுமே? அஞ்சலியை போய் இடிக்கிறது, அப்புறம் இன்னொரு ஹனிரோஸ்ன்ற ஒரு நடிகை வந்து தட்டுறது, இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் மீறி அவங்கள கொண்டாடுறாங்க, கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பொங்கலுக்கு ஆந்திராவிலே ஒரு பக்கம் அமக்கலமாக தான் இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.